போலீஸ்ன்னு சொன்னால் ஒரு காப்போத்தில் வண்டி கொடுத்துட்டா, அதில் ஒரு அஞ்சூறுரூவா வண்டி கொடுத்துட்டா எந்த குற்றமும் செய்துட்டு தப்பிடலாம். விட்டுரு மாதிரி பக்கத்தில் தான் இருந்திருக்கு செவ்வந்தி, நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கோம். அப்போ சில வேளை ஜே கே பாயும் சேர்ந்து நடிச்சிருக்க கூடும். அது வேற. ஜே கே பாய்க்கு சொல்லியிருக்கணும் கோல் பண்ணுறா அவளுக்குன்னு சொல்லிட்டு கோல் பண்ணி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த அரசாங்கத்துக்கு கீழே நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஏஎஸ்பி ஒன்று வந்து ரொஹான் ஒலுகலை, மற்றது கிஹான் டி சில்வா, ரெண்டு பேரும் போய் நேபாளத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கொஞ்சம் பேரும் சம்மந்தப்பட்டிருக்கணும். அதில் ஜே கே பாய் என்று சொல்லப்படுற ஒரு ஆள், அதை விட தஷி என்று சொல்லப்படுற ஒரு சாவகச்சேரி பெண், அது கருப்பாடுகள் இருக்கும். அதால் அவர் இந்த முறை ஒரு ரகசியமான ஒரு நடவடிக்கை செய்திருக்கிறார். அதனை நான் காணொலியின் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன். அண்மையில் வந்து ஜனாதிபதி சொன்னவர், போலீசாரே உங்களோட பழைய வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் விட்டுறணும். அவர் என்னன்னு சொல்லல, எல்லாம் சரி செவ்வந்தி எங்கே வச்சிருக்கான்னு கேட்க அவர் சொல்லிக்கார், யார் செவ்வந்தி, என்ன கேட்குறீங்களே, என்ன வந்து சத்தியமாக தெரியாத மாதிரி நடிப்பு விட்டுருக்கிறார்.
இப்போ சிஐடியின் கண்காணிப்பில் க வளையத்துக்குள்ள உண்ட மனைவி பிள்ளைகள் எல்லாரும் வந்து வீட்டை வந்து நாங்கள் சுற்றி வளைச்சிருக்கிறோம்னு இவருக்கு ஆடி போச்சு. ஃபேமிலி சென்டிமெண்ட் நாள் போல நடக்குது.
மீம்ஸ் போட்டு கொண்டிருக்கிறாங்களே, ஏதோ பெரிய வடிவானவ அவ விடுங்கடா திருத்தி எடுக்கலாமே, என்னடா வாகனமோட அவளை நீங்கள் திருத்தி எடுத்து பாவிக்கிறதுக்கு.
அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு உண்மையாகவே
மக்கள் சார்பாக பாராட்டுக்கள். துணை தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். முக்கியமாக வந்து இலங்கை வந்து நிறைய விஷயங்களில் வந்து சரி செய்யப்பட்டு கொண்டு வருது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால். ஆரம்பத்தில் போலீஸ்ன்னு சொன்னால் ஒரு காப்போத்தில் வண்டி கொடுத்துட்டா, அதில் ஒரு அஞ்சூறுரூவா வண்டி கொடுத்துட்டா எந்த குற்றமும் செய்துட்டு தப்பிடலாம், விட்டுருவாங்க, லஞ்சம் வேண்டிட்டு விட்டுருவாங்க என்ற வரலாறு வந்து மாற்றி எழுதப்பட்டு கொண்டிருக்குது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால். இதை கட்டாயம் சொல்லி ஆகணும். எனவே தான் இந்த காணொலியை நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். கண்டியிலிருந்து சில காணொலிகள் போட்டிருந்தேன் உங்களுக்கு தெரியும். என்றாலும் இந்த காணொலி அவசியமாக கட்டாயம் நல்ல விஷயங்களை பாராட்டியாக வேணும். பட்ட பகலில் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள குற்றவாளி கூண்டுக்குள்ளே வச்சு மிகப்பெரிய பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை ரிவால்வரால் சுட்டு படுகொலை செய்த சம்பவம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சம்பவத்தின் முக்கிய சூத்திரதாரியான அந்த துப்பாக்கியை வந்து ஒரு பாக்ஸுக்குள்ளே புத்தகத்தை வச்சு அந்த புத்தகத்தை வெட்டி துப்பாக்கி வடிவத்தில் அதுக்குள்ளே வச்சு கொண்டு வந்த செவ்வந்தி இருக்கிறாதானே செவ்வந்தி, அந்த செவ்வந்தி ஏழு மாதமாக போலீஸார் தேடினோம் தேடினோம்ன்ற நிறைய பேர் நெட்டிசன்கள் வந்து இந்த போலீஸ் என்ன செய்து ஒரு பொம்பளை பிள்ளை தப்பிச்சு போக விட்டுட்டாங்களே என்று சொன்ன இடத்த சர்வதேச போலீஸார்ட்ட உதவியோட நேபாளத்தில் வச்சு தட்டி தூக்கி கொண்டு வந்து நாட்டுக்கு கொண்டு வந்திருக்குது எங்களுடைய இலங்கை போலீஸ். எல்லாருக்குமே இப்போ ஆச்சரியம். உள்ள சோசியல் மீடியா எல்லாமே இதை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். காரணம் போலீஸாரின் அந்த துல்லியமான நடவடிக்கைகள். இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு நடுக்கம் வந்துடுது. இந்த ஊருக்குள்ளே நானும் பெரிய ரவுடி தான் என்று சொல்லி வாகனங்கள்ட வில்லுத்தகடை குடிச்சு வா கொடுத்து வால் அடித்து வச்சவன் எல்லாம் இப்போ அதை கொண்டே கோயிலில் வைக்கிறதோ எங்கே வைக்கிறதோன்னு சொல்லி நடுங்கி கொண்டிருக்கிறோம். காரணம் போலீஸாரின் நடவடிக்கைகள். அதில் முக்கியமாக பெயர் குறிப்பிட வேணும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த அரசாங்கத்துக்கு கீழே நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஏஎஸ்பி ஒன்று வந்து
ரொஹான் ஒழுகலை மற்றது கிஹான் டி சில்வா ரெண்டு பேரும் போய் நேபாளத்துக்கு போய் செவ்வந்தியை, அதோட மட்டுமில்லை செவ்வந்தி மட்டுமில்லை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கொஞ்சம் பேரும் சம்மந்தப்பட்டிருக்கணும். அதில் ஜே கே பாய் என்று சொல்லப்படுற ஒரு ஆள், அதை விட தஷி என்று சொல்லப்படுற ஒரு சாவகச்சேரி பெண், அதே மாதிரி பழைய பகுதியைச் சேர்ந்த என்று சொல்லப்படுகின்ற சுரேஷ் என்ற இளைஞன் உட்பட அதை அதை விட தென்னிலங்கையைச் சேர்ந்த இருவர் என குழுவாக கைது செய்யப்பட்டு விமானத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் நேற்று. இந்த விஷயங்கள் என்ன நடந்தது, இது எப்படி வெற்றியாக இந்த போலீஸ் இலங்கை போலீஸ் செய்தது என்றதைத்தான் இந்த காணொலி ஆராய போகுது. படகுல தப்பி போன செவ்வந்தி எப்படி விமானத்தில் வந்தா என்றதான் இந்த காணொலி தொகுப்பாக இருக்க போது. மிக அருமையான ஒரு காணொலி, இறுதி வரைக்கும் பரபரப்பாக இருக்கும், பாருங்க. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய மிகப்பெரிய பாதாள உலக கும்பலின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற Ganemulla sanjeewa வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு ரிவால்வரால் சட்டத்தரணி வேடமிட்டு வந்த ஒருவரால் சுட்டு படுகொலை செய்துட்டு அதில் அந்த துப்பாக்கிதாரி வந்து கைது செய்யப்பட்டதாகவும், அதில் முக்கியமாக திட்டமிட்டு அந்த துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்த பெண் செவ்வந்தி வந்து நாட்டை தப்பி நாட்டை விட்டு தப்பி சென்றதாகவும் வந்து தகவல்கள் அறிஞ்சிருப்பீங்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து இந்தோனேஷியாவில் வச்சு கெஹல் பத்ரபத்மே என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக கோஷ்டி வந்து கைது செய்யப்படுது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த கைது இடம்பெற்றிருக்குது. அந்த கைது நடவடிக்கைகளை நின்று வழி நடத்திய ஏஎஸ்பி ரொஹான் ஒழுகலை தான் இந்த நடவடிக்கையை வந்து இலங்கையிலிருந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான ஆட்களோட போயிட்டு வந்து செய்துட்டு வந்திருக்கிறார். என்ன நடந்ததுன்னு சொல்ல முன்னா முக்கியமாக எல்லாத்துலேயும் வந்து கருப்பாடுகள் இருக்கும். போலீஸ் திணைக்களத்திலேயும் சரி வேறு வேறு நிறுவனங்களையும் சரி கருப்பாடுகள் இருக்கும். அதால் அவர் இந்த முறை ஒரு ரகசியமான ஒரு நடவடிக்கை செய்திருக்கிறார். அதனை நான் காணொலியின் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கொஞ்ச நாள் அவர் தன்னுடைய அலுவலகத்துக்கு போகிறத தவிர்த்திருக்கிறார். நான் மெடிக்கல் லீவில் நிற்க போகிறேன்னு சொல்லி போட்டு அந்த கேப்புக்குள்ளே தான் மெடிக்கல் லீவில் நிற்கிற மாதிரி நடிச்சு கொண்டு ஃபோனையும் இங்கே ஒன்றில் வச்சு கொண்டு வீட்டில் ஃபோன் ரிங் பண்ணால் ரிங் ஆகும். அப்போ அவர் நாட்டை விட்டு போனேன்னு சந்தேகம் வராது. அந்த கேப்புக்குள்ளே வெளிநாட்டில் போய் நேபாள போலீஸார் உதவியோடு அந்த நேபாள அரசாங்கத்தோடு செய்யப்பட்ட சில உடன்படிக்கைகள், சர்வதேச போலீசாரோடு செய்யப்பட்ட உடன்படிக்கைகள், அயல் நாடு இந்த உளவு தகவல்கள், உங்களுக்கு தெரியும் இந்தியாவின் உளவு பிரிவு வந்து ஒரு மிகப்பெரிய உளவு பிரிவு, எல்லாம் சேர்ந்து எல்லாருடைய உதவியோடையும் சேர்ந்து தட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய சாதனை, எல்லாரும் வரவேற்கணும். இப்போ குற்றவாளிகளுக்கெல்லாம் நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. போலீஸ் துறையில் இப்படி ஒரு மாற்றமா? அண்மையில் வந்து ஜனாதிபதி சொன்னவர், போலீஸாரே உங்களோட பழைய வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் விட்டுறணும். அவர் என்னன்னு சொல்லல, அப்படி விட கஷ்டம்னு சொன்னால் நீங்கள் வேலையை விட்டு போங்கோ, திருந்தி உங்களோட பழைய வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கையில இங்கே இருங்கோன்னு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னவர். மிகவும் ஒரு துடிப்பான ஒரு ஜனாதிபதியை இலங்கை வந்து கண்டிருக்குதுன்னு எல்லா மக்களும் வேற வேறத்தில் இருக்கணும். சரி, நான் விஷயத்துக்கு வாரேன். இப்போ செவ்வந்தி என்னென்னு தட்டி தூக்கிட்டு வந்தவைன்னு பார்க்குறோம். முதலாவதாக இங்கே இருந்து நேபாளத்தில் செவ்வந்தி இருக்கிறான்ற தகவல் போலீஸாருக்கு கிடைச்சிருக்கு. என்றாலும் அவர்களுடைய ஆரம்ப நடவடிக்கையாக இங்கே இருந்து செவ்வந்தியை நேபாளத்துக்கு போகிறதுக்கு உதவி செய்ததாக சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்தை பின்னணியாக கொண்டு சொல்லப்படுகின்ற செபஸ்தியாம்பிள்ளை கெனடி என்று சொல்லப்படுறாள். அவர் தான் ஜே கே பாய் என்றால் இந்த லிங்கி எடுக்க வேணும், அவரை முதல் கைது செய்ய வேணும் என்று சொல்லிட்டு போலீஸார் வந்து அங்கே இருக்கிற நேபாள உள்ளூர் போலீஸார்ன்ற உதவியோடு வந்து முதலாவதாக ஜே கே பாயை கைது செய்திருக்கணும். கைது செய்துட்டு கேட்டிருக்கணும். இங்கேருந்து போன போலீஸ் குழுவும் அதே மாதிரி அங்கே இருக்கிற உள்ளூர் போலீஸாரும் சேர்ந்து எல்லாம் சரி செவ்வந்தி எங்கே வச்சிருக்கான்னு கேட்க அவர் சொல்லிக்கார், யார் செவ்வந்தி, என்ன கேட்குறீங்களே, என்ன வந்து சத்தியமாக தெரியாத மாதிரி நடிப்பு விட்டுருக்கிறார். பிறகு அவங்க சொல்லிக்காங்க, தம்பி இது விளையாட்டு இல்லை, செவ்வந்தியே நீ தான் கொண்டு வந்தேன்னு எங்களுக்கு ப்ரூஃப் இருக்குது, எங்கே என்று சொல்லுன்னு சொல்லி மனுத்தியால கணக்காக விசாரிக்க சொல்ல இல்லையா. உடனே அங்கே இருந்து கொண்டு இங்கே இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியை இங்கே இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியை கொண்டு கோல் வீடியோ கால் எடுத்திருக்கணும். அவர் சொல்லியிருக்கிறார், தம்பி செவ்வந்தி எங்கே மறைச்சி வச்சுக்கான்னு சொல்லுன்னு சொல்லி இந்த ஜே கே பாய் என்ற ஆளுக்கு வந்து வடிவாக இந்த புலனாய்வு செய்திகள் வாசித்த மட்டும் நான் கிடைத்த தகவலை தான் உங்களுக்கு பகிர்றேன். அதில் சொ சொல்லப்பட்டிருக்குது, ஜே கே பாய்க்கு அவ்வளவாக சிங்களம் தெரியாத, ஆனால் சிங்களம் கதைக்கிறத விளங்கி கொள்ளுவாராம், திருப்பி ஃப்ளூவெண்ட்டாக கதைக்க மாட்டாராம், ஆனால் நாங்கள் கதைச்சா விளங்கி கொள்ளுவாராம். அப்போ அவர் சொல்லிக்கார், எங்கே என்று மட்டும் சொல்லுங்கன்னு சொல்ல அவருடன் அந்த வீடியோ காலில் வந்தால பார்த்துட்டு ஏஎஸ்பி சார் என்ன காப்பாற்றுங்க, இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டேன், நான் இங்கே நிற்கிறேன் என்று சொல்லி அவர்களோட கதைச்சிருக்கிறார் இவர் வீடியோ காலில். அவர் சொல்லிக்கார், தம்பி நீ உன் குடும்பத்தையும் உன் மனைவி பிள்ளைகளையும் நல்லா நேசிக்கிறான்னு எங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு சிக்கலில் நீ மாட்ட போகிற, தயவு செய்து உண்ட செவ்வந்தியே எங்கே கொண்டு போனி எங்கே இருக்கிறான்னு மட்டும் சொல்லிட்டேன்ட்டு நாங்கள் இன்னும் இதிலேருந்து இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிச்சிருவோம். இப்போ சிஐடின்ற கண்காணிப்பில் க வளையத்துக்குள்ளே உண்ட மனைவி பிள்ளைகள் எல்லாரும் வந்து வீட்டை வந்து நாங்கள் சுற்றி வளைச்சிருக்கிறோம்ன்றோன்னு இவருக்கு ஆடி போச்சு. ஃபேமிலி சென்டிமெண்ட்டான ஆள் போல் நடக்குது. இவர் டக்குன்னு சொல்லிக்கார், ஐயா ராசா உண்மையாக நான் தான் கொண்டு வந்தது உண்மைதான், ஆனால் நான் வேறு ஒரு ஏஜென்ட்ட கொடுத்துட்டேன், அவ அவர்கிட்ட அவர்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும்னு இவர் சொல்லிக்கார். பின்ன இவே விடுவினமே அவர் அப்படியே விடையில இவரையும் வச்சுக்கொண்டு அந்த ஏஜென்ட்ட போனால் அவன் சொல்லிக்கான் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்தாச்சுண்டு. அந்த இன்னொரு ஆள்கிட்ட போனால் அவனும் சொல்லிக்கான், ஐயோ அவள் இப்போ வேறு எங்கேயோ போயிட்டான், ஆனால் அவள் பாவிச்ச ஃபோன் நம்பர் மட்டும் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செவ்வந்தியை தூக்கின இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதையை வடிவாக்கலுங்க. செவ்வந்தி வந்து சும்மா லேசுப்பட்ட ஆள் இல்லை. இவங்கள் எங்கட யாழ்ப்பாண மரமண்டியல் சரி தென்னிலங்கப்படியல் சரி இந்த மீம்ஸ் போட்டு கொண்டிருக்கிறாங்களே, ஏதோ பெரிய வடிவானவ அவ விடுங்கடா திருத்தி எடுக்கலாமே, என்னடா வாகனமோட அவளை நீங்கள் திருத்தி எடுத்து பாவிக்கிறதுக்கு திருத்தி எடுக்கலாமாம் அப்படியா அப்படியாமன்ட்டு க்ரஷ் அது இதுன்னு சொல்லி போடுறாங்களே. ஒரு பச்சை கொலகாரியை கொலைக்கு உடந்தையாக இருக்கிறதை வந்து ஒரு கொலைக்கு ச கொலை செய்கிறதுக்கு சமன் தான். உங்களுக்கு தெரியுமா தெரியாது, ஒரு ஆளை நாங்கள் பார்த்து அடிக்கிற அடியில் நீ இப்போ துளைஞ்சு போவா என்று சொன்னாலே அது கொலை மிரட்டல். அப்படி இருக்கேக்க ஒரு ஆளை போய் நீதிமன்றத்துக்கு வச்சு துப்பாக்கியால் சுட்டுட்டு போனாலே எங்களோட படிகள் இப்படி செய்து கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அக்கா இப்போ ஃபோன் நம்பர் எடுத்துட்டாங்க. இந்த போன டீம் வந்து அவ்வளவு லேசாக செவ்வந்தியை வந்து நாட்டுக்கு கொண்டு வரையில செட்டியாக கஷ்டப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட வேற கணக்கு எடுத்திருக்குதுக்கு. ஆனால் அதான் அவர் மெடிக்கல் லீவில் இருக்கிறார் ஒழுகல சார். கிட்டத்தட்ட எங்களுடைய சிங்கம் சூர்யாவுன்ற ரியல் வேர்ஷன் வந்து இவர் ரெண்டு பாராட்டி மீம்ஸ்களும் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒழுகல சாராக்கள் எல்லாரும் சேர்ந்து கிஹான் டிசில்வா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்பரை எடுத்தாச்சு. நம்பரை பார்த்தால் ஒரு இலங்கையினுடைய நுவரெலியா மாதிரியான ஒரு ஏரியாவில், அதாவது சின்ன இடம் நிறைய மக்கள் அடர்த்தி, கிட்டத்தட்ட காத்தான்குடி என்று வைங்க, காத்தான்குடியும் அப்படிதான் சின்ன இடம் ஆனால் மக்கள் அடர்த்தி கூட, அப்படியான ஒரு இடத்துக்குள்ள இருந்து அவன் சிக்னல் வந்து வந்து கொண்டிருந்திருக்குது. அப்போ அவே வந்து நேபாள சட்டத்தின்படி அங்கே போய் இங்கே இங்கே வந்து ஆர்மி போலீஸ் வந்து செக் பண்ணுற மாதிரி வீடு வீடாக போய் சோதனை செய்ய இயலாது. சோதனை செய்தாலுமே அவை அலர்ட் ஆகிடும். எவ்வளோ வந்து சோதனை செய்கிற நிறைய மக்கள். அப்போ அவை வந்து அவன் பிளான் வந்து அங்கே வச்சு கைது செய்யணும், இல்லாட்டி ஆளை வெளியில் எடுத்து கைது செய்ய வேணும்னு பிளான் பண்ணியிருக்கணும். சிக்னலை பார்த்துட்டு அவை ஒரு பிளான் போட்டிருக்கணும். பக்கத்தில் நல்ல ஒரு ஆள் இருக்கிறார், அங்கே ஜேகே பாய்க்கு சொல்லியிருக்கணும் கோல் பண்ணுற அவளுக்குன்னு சொல்லிட்டு கோல் பண்ணி செலவுக்கு காசு தந்து விட்டவர் கெஹல் பத்ர பத்மே, நீ வச்சிரு நான் இன்ன இடத்துக்கு வா காசை தரலாம்னு சொல்லி வேறு ஆளை சிட்டியை விட்டு வெளியில் எடுக்கிறதான் அவங்களோட பிளானாக இருந்தது. சிட்டியை விட்டு வெளியில் எடுப்போம்னு பிளான் பண்ணி ஒரு ஹோட்டல் ஒன்று புக் பண்ணி அதுக்கு பக்கத்தை இந்த ரொஹான் ஒழுக்கலை அதே மாதிரி கிஹான் டிஷில்வா ரெண்டு பேரும் அதே மாதிரி உள்நாட்டு போலீஸாரும் சேர்ந்து ஒரு இடத்த தங்கி நின்று கொண்டு ஏகே பாயம் வச்சுக்கொண்டு நடிக்காமல் வட்டிவா கோல் பண்ணுன்னு சொல்லி வடிவா ரியல் மாதிரி நடித்து கோல் பண்ணியாச்சு. அவள் வெளிக்கிட்டு வர இடத்த சந்தோஷம் பார்த்தா இப்போ உள்ளூர் போலீஸாரே ஆள் இந்த ஷேப்பெல்லாம் ஏற்கனவே கொடுத்து வச்சது தானே, அவங்க வந்து கைது செய்துட்டாங்க. கைது செய்துட்டால் இந்த ஒழுகல சாருக்கு ஏஎஸ்பிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. என்னென்னு பார்த்தா ஏற்கனவே முதல் இருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் செவ்வந்தி இருந்ததுன்ற ஒன்று இவருக்கு பெரிய அதிர்ச்சியாக போச்சு. அட லட்டு மாதிரி பக்கத்தில் தான் இருந்திருக்கு செவ்வந்தி, நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கோம்ண்டு. அப்போ சில வேளை ஏகே பாயும் சேர்ந்து நடிச்சிருக்க கூடும், அது வேற கதை. அப்படியே ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டு உடனே இங்கே அடித்து சொல்லியிருப்பினம் தானே செவ்வந்தியை அரெஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொல்லி அவர்களுக்கு அடுத்த ஆப்ரேஷன் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஜேகே பா என்றால் தான் இப்போ முக்கியமான ஆள். ஏனென்றால் அவர் வந்து ஒரு ஆவணமற்ற குற்றவாளி என்று சொல்லப்படுது, அதாவது எவிடன்ஸ் இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியே போயிருக்கிறார். ஆனால் நாட்டுக்குள்ளால உள்ளே வந்தது ஒன்றில் ஏர்போர்ட்டால் வரணும் அல்லது துறைமுகத்துக்குள்ளால வரணும், அந்த எவிடன்ஸுகள் இல்லை. ஆனால் அவர் நாட்டுக்கு வந்து போயிருக்கிறார். உங்களுக்கு விளங்கும். அப்போ அவருக்கு கப்பல் மார்க்கமாக கடல் மார்க்கமாக நிறைய அண்டர்வேர்ல்ட் லிங்குகள் இருந்திருக்குது. அவரும் ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பாதாள உலக சே சேர்ந்த ஆளுண்டு இப்போ ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அப்போ அவர் அவரை பிடிச்சி கேட்டிருக்கணும், நீ வந்து இவவை மட்டுமா கொண்டு வந்தீங்கன்னா? இல்லை இல்லை, அவர் வந்து பல குற்றச் செயல்கள் கொலை சம்பவங்களோட உள்ளாக்களை நாட்டை கடத்தி விடுறதான் அவற்றை வேலையாம். அவரை பிடிச்சி விசாரித்த மட்டும் வேறு ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி அவருக்கு பிடிச்சி விசாரித்தோன்னு அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இன்னொரு பிளான் வச்சுருந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் செவ்வந்தியை ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு இடமாற்றம் செய்கிறதுக்கு அவக்கு ஒரு போலியான பாஸ்போர்ட் செய்கிறதுக்கு அவ மாதிரி ஒத்த ஒரு தமிழ் பெண்ணை தெரிவு செய்தன்னு சொல்லப்படுகிறது. அவ தான் தஷி என்று சொல்லப்படுற சாவகச்சேரி அந்த பிரதேசத்தை சேர்ந்த பெண். தஷி என்ற ஆள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா அப்படியே அச்சோட்டா செவ்வந்தி மாதிரி இருப்பவாம். அப்போ இவேண்ட பிளான் என்னென்னா தசின்ற பாஸ்போர்ட்டில் செவ்வந்தியை கெஹல் பத்ர பத்மே வந்து டென் மில்லியன் கொடுத்துருக்கிறார், நீ ஆளை நாட்டம் மட்டும் மாற்றி விடு இங்காலன்னு சொல்லி யூரோப்புக்கு மாற்றி விடுன்னு சொல்லி அதுக்கிடையில் கெஹல் பத்ர பத்மே பிடிபட்டோன்னு இந்த நெட்ஒர்க்குகள் எல்லாம் மறந்து போச்சு. அப்போ சில வேளை கெஹல் பத்ர பத்மேக்கு தட்டின தட்டுலாம் அவர் இருந்தெல்லாம் உண்மையிலன்னு சொன்னாரோ அது என்னவோ தெரியாது. ஆனால் வந்து நடந்த விஷயம் இதுதான். அப்போ ஜேகேபாய்க்கு சொல்லியிருக்கணும் என்ன விஷயம், வேறு யார் யாரை பிளான் பண்ணினீங்கன்னா அந்த தக்ஷி என்ற தஷி என்ற சாவகச்சேரி பெண்ணும் வேறு வேறு ஆக்களும் அங்கே நிற்கிறதாகவும் தஷின்ற பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி செவ்வந்தியை வெளிநாட்டுக்கு அனுப்புறதான இந்த பிளான் பார்த்து தஷி என்ற ஒரு பெண்ணை வேறு ஒரு இடத்தை நேபாளத்தின் இன்னொரு பிரதேசத்தில் வந்து கைது செய்திருக்கணும். அதோடு சேர்ந்து பழைய பிரதேசத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்ற ஒரு ஆளை கைது செய்திருக்கணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா பிஸ்னஸில் ஈடுபட்ட ஆள் என்று சொல்லியும் பல குற்றச்செயல்களோட இங்கே ஈடுபட்டவர் என்று சொல்லியும் வந்து சில புலனாய்வு ஊடகங்கள் வந்து அறிக்கை விட்டுருக்குது. அப்போ அவரும் வந்து என்னத்துக்கு இவரோட லிங்கில் இருக்கிறாருன்னு தெரியாது. இந்த தஷி என்ற பெண்ணை பற்றி ஆராயக்க அவர் அவரும் வந்து கிட்டடியில் குடும்பத்தோட இருக்கிற தொடர்புகளை விட்டுட்டு இருக்கிறதாகவும் அவர் ஒரு நபரை காதலித்ததாகவும் பின்னர் அவருடனான உறவுகளும் முறிஞ்சிருக்குன்னு சொல்லி சில புலனாய்வு ஊடகங்கள் வந்து அறிக்கையிட்டு இருக்குது. அப்போ எவ்வளவு ஒரு பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கணும், எல்லாரையும் சேர்த்து அள்ளி கொண்டு நாட்டுக்குள்ளே வந்தாச்சு. உண்மையாக நாங்கள் சிங்கம் படத்தில் சூர்யா அவர்கள் வந்து நாட்டை விட்டு போய் டா டேனி என்று சொல்லப்படுற ஆளை தூக்கிட்டு வரதை பார்த்துருப்போம். ரியல் சிங்கம் சூர்யா, ரொஹான் ஒழுகலை, அதே மாதிரி கிஹான் டி சில்வா இரண்டு பேரையும் வந்து பாராட்டினோம் நிறைய மக்கள். அது மட்டும் இல்லை, அனுரா அவர்கள் வந்தா பிறகு போலீஸில் இவ்வளவு மாற்றமா, இங்கே மட்டும் இல்லை வெளியிலேயும் போய் தட்டி தூக்கிட்டு வராங்களா, இவ்வளவு ஒரு பெரிய கெட்டித்தனமான செயற்பாடுன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டி பாராட்டுறதை காணக்கூடியதாக இருக்குது. இதுதான் இதுதான் தற்போதைய ஹைலைட். செவ்வந்தியை ஒரு மாதிரி கடல் வழியாக போன செவ்வந்தியை நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய சாதனை என்று தான் சொல்ல வேணும் இது. ஏனென்று சொன்னால் இலங்கை போலீசார் வந்து சாதாரணமாக லஞ்சம் வாங்கக்கூடியவர்கள், விலை போகக்கூடியவர்கள் என்ற கருத்துக்கு அப்பால இலங்கை போலீசார் வெளிநாட்டில் போயிட்டு சம்பவம் செய்துட்டு வந்ததை வந்து எல்லாரும் பாராட்டி கொண்டிருக்கணும். ஒரு மாதிரியாக Ganemulla sanjeewa வழக்கோட தொடர்புபட்ட கெஹல் பத்ர பத்மேயும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். முக்கியமாக துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த செவ்வந்தி அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் இப்போதைக்கு அப்டேட். இலங்கை போலீசார் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களன்னு சொல்லியும் இதில் கருத்துக்களை பதிவிடுங்கோ. இனி தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெறும். இந்த விசாரணைகளில் இன்னும் இன்னும் பல முக்கிய புள்ளிகள் வந்து கைது செய்யப்படலாம் என்று சொல்லுது. இதுவரைக்கும் ஒரு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் ஒரு நிஜமான ஹீரோக்களாக இலங்கை போலீஸை சேர்ந்த ஒரு சிறு குழுவினர் போயிட்டு வெளிநாட்டு இன்டர்போலோட உதவியோட அந்த நாட்டு உள்ளூர் போலீஸாரின் உதவியோட கைது செய்து வந்தது மக்கள் மத்தியிலே இப்போ நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்குது. அனுரா வந்த பிறகு இப்போ வந்து ஓரளவு துணிஞ்சு எல்லாம் செய்யினம், கிரைம் வந்து குறைஞ்சிட்டுது. இப்போ பார்த்தீங்களா இந்த ஊருக்குள்ளே நானும் பெரிய ரவுடி தான் வாளுகள் கொண்டு திரிஞ்சவையெல்லாம் இப்போ வலு கமுக்கம். ஏன்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தோட இந்த விளையாட்டு சரி வராதுன்ற ஒரு முடிவுக்கு எல்லாரும் வந்திருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ மெது மெதுவாக தான் இறுக்கி கொண்டு வரணும். இப்போ நான் ஏற்கனவே அமைச்சர் சந்திரசேகர் அவரை பேட்டி காணிக்க கேட்ட மாதிரி பெரிய மட்டத்திலிருந்து அடி கேட்க சின்ன மட்டங்களுக்கெல்லாம் ஒரு ஆட்டம் காண்ற மாதிரி தான் இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் வந்து இருக்குது. முக்கியமாக இந்த தகவலாக கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த நடவடிக்கைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பெரிய ஒரு கவலையான விஷயம், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆட்களும் அந்த வலையமைப்புக்கு இருக்கணுமென்றதுதான், அல்லது அவர்கள் சிக்க வைக்கப்பட்டார்களா என்னென்று சொல்லி தெரியலை. விசாரணைகள் வரைக்க தான் தெரியும். அல்லது இந்த இன்னும் ஒரு சாரார் கதைக்கணும், இந்த தஷி என்ற பெண் வந்து அப்பாவி பெண், அவள் வெளிநாட்டுக்கு போகிற ஆசையில் இந்த முகவர் வலையமைப்புகளை மாட்டி தான் இந்த செவ்வந்தின்ற முகச்சேப்பை ஒத்த அந்த பெண்ணுன்னு சொல்லி அவள் தேர்வு செய்யப்பட்டிருக்கலாம். இன்னும் நல்லா கிளற வேண்டி கிடக்கு, நூல் இழுக்கிறேன்னு சொல்லி வினமே. உண்மையாக செவ்வந்தின்ற ஷேப்பில் யாழ்ப்பாணத்தில் பெண் இருக்குன்றெல்லாம் அவர்களுக்கு யார் சொன்னது, அந்த அதுகளை பற்றி எல்லாம் ஆராய வேண்டி இருக்குது. இன்னும் இன்னும் யாழ்ப்பாணத்துக்குள்ளே வேறு வேறு பாதாள உலக குழு குழுக்களோட சம்மந்தப்பட்டார்கள் இயங்கினமான்னு சொல்லியும் வந்து போலீசார்ந்த கண்காணிப்பு வலயத்துக்கு வந்திருக்குது. என்னவோ எதுவோ அனுர வந்த பிறகு போதைப் பொருள் என்றது ஒரு பெரிய வலையமைப்பு உங்களுக்கு தெரியும். அது ஒரு இன்டர்நேஷ்னல் மாஃபியா, வெளிநாட்டிலிருந்து தான் அது இங்கே எங்களோட நாடு ஒரு தீவு, அந்த நெட்வொர்க்கை பிடிச்சி எங்களோட நாட்டை கழுவுறது, கிளீன் ஸ்ரீலங்காவை செய்கிறது. மற்ற இப்போ ரெட்டை என்று சொல்லி ஏதோ ஒரு திட்டம் நான் நினைக்கிறேன், பிள்ளையா சொல்கிறேன்னு தெரியலை. ஒரே நாடு என்ற கொள்கைக்கு கீழே இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்த பிறகு பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. எல்லாருமே கை வைக்காத ஒரு இடம் இது இந்த போதை. என்னென்னு சொன்னால் இது ஒரு இன்டர்நேஷ்னல் மாஃபியா, நிறைய எதிர்ப்புகள் வரும், சர்வதேச ரீதியான பாதுகாப்பு பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் மீறி துணிஞ்சு செய்கிற எங்களுடைய ஜனாதிபதிக்கு அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு உண்மையாகவே மக்கள் சார்பாக பாராட்டுக்கள். துணிஞ்சு நல்லதை செய்யுங்க. எங்களுடைய நாடு இனியும் வந்து இந்த இனவாதம் அது இதண்டு கதைக்காம எங்களுடைய நாட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக அமைதியாக வாழ்கிற ஒரு சுபீட்சம் ஏற்படுத்தப்பட்டு நிறைய சுற்றுலா பயணிகளும் எங்களுடைய நாட்டுக்கு வரைக்க எங்கள் நாட்டில் கஷ்டம்ன்றது பெருசாக இருக்காது. டொலர் கூட புழங்க வலிக்கிறதுண்டா ஒரு அமைதியான நாடாக மாறும்ன்றதான் எல்லாருடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. உண்மையாகவே தெற்கில் மட்டுமில்லை வடக்கு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை துளிர்க்குது. நான் இந்த ஆள் வந்து ஏதோ செய்யுது, வெளிநாட்டில் போய் கைது செய்து கொண்டு வருது என்ற ஒரு நிலைமை வந்து மக்கள் இப்போ அமைதியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இதில் கட்சி சார்பாகவோ அல்லது எந்த விதமான அரசியலும் இல்லை. ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் வேணும். கட்டாயம் எங்கட நாட்டில் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தகுதியை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வளர்த்து கொள்கிறார். பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தன் பிள்ளைன்ற போட்டோவோ அல்லது மனைவின்ற போட்டோவோ அல்லது பெரிய ஏற்பாட்டமோ இல்லாமல் தானே பேசாமல் தெரிகிறார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம். ஏதாவது ஒரு அபிவிருத்தி திட்டத்தை செய்தால் இது மக்களது வரிப்பணத்தில் செய்தேன்னு சொல்லி போட்டை போடுறார். எல்லாமே வந்து ஒரு நல்ல தலைவனுக்குரிய பண்புகள். அதாவது நான் செய்யலை, எந்த பேரை போடுங்க அப்படி என்ன அவர் போடையில, மக்கள்கிட்ட வரிப்பணத்தில் இதை செய்கிறேன், மக்கள்கிட்ட வரிப்பணம் பெறுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த சாதனையை செய்கிறார்கள், போலீஸ் சேவையை வளர்க்க வேணும், நல்லாக்க வேணும், திருத்த வேணும் என்று சொல்லி யோசிக்கிறார். இது ஒரு நல்ல திட்டம் தானே. செவ்வந்தியை ஒரு மாதிரி கொண்டு வந்தாச்சு. இனி இனிதான் மிக்க முக்கியமான புள்ளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுது. இது தொடர்பாக உங்களோட கருத்தை சொல்லுங்க. நான் எனக்கு தெரிந்த தகவல்களை பரிமாறியிருந்தேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் காணொலியை லைக் செய்துட்டு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோட பகிர்ந்து விடுங்கோ. செவ்வந்தி என்னென்னு பிடிச்சவங்கள அவைக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.